Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. அப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி சின்ன வயசில் இந்த methupakoda வாங்கிட்டு வருவாங்க. பொட்டலம் போட்டு அழகாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இதை சாப்பிட்ணுன்னு தோணவே இல்லை. திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கிரேவிங்ஸ் methupakoda சாப்பிட்ணுன்னு. இன்னும் ஏன்டா வெயிட் பண்ணிகிட்டு இருக்க கைப்புள்ளன்ட்டு உடனே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவோ இல்லை மைதா மாவோ சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடா, சமையல் சோடான்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். அண்ட் பச்சை மிளகாய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அண்ட் இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் ஆர் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையுமே சேர்த்தே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒன்று மட்டும் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி இந்த மாதிரி ஊற்றி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிட்டு ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ நார்மல் பக்கோடா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், மாவு வந்து நம்ம திக்காக பிசைகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். ஸோ நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன் முருவலாக வெந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். அழகாக அதே மாதிரியே பொட்டில் போட்டு நம்ம எடுத்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டீ கடையில் கிடைக்கிற அதே methupakoda டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you, bye, take care.